திருச்சிற்றம்பலம். திருவிசைப்பா திருமாளிகை தேவர் தில்லையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம். தனதனல் தோளா சங்கரா சூல பாணியே தானுவே சிவனே. கனகனல் தூணே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே. அனகனே குமர விநாயக சனக அம்பலத்தமர சேகரனே. உனகழல் இணையன் நெஞ்சினுள் இனிதா தொண்டனே நுகருமா நுகரே. திரம்பிய பிறவி சில தெய்வ நெறிக்கே திகைக்கின்றேன் தனை திகையாமே. நிறம் பொன்னும் மின்னும் நிறைந்த சேவடி கீழ் நிகழ்வித்த நிகரிலா மணியே. அறம்பல திறம் கண்டு அருந்தவர் கரசாய் ஆளின் கீழ் இருந்த அம்பலவா. புறம் சமன் புத்தர் பொய்கள் கண்டாயை தொண்டனேன் புணருமா புணரே. தக்கண்ணல் தலையும் எச்சனவன் தலையும் தாமரை நான் முகன் தலையும் ஒக்கவிண்டொருள ஒன்றிரு புருவம் நெறித்தருளிய ருத்திரனே. அக்கனி புலித்தோல் ஆடை மேலாட ஆட பொன் அம்பலத்தாடும் சொக்கனே எவர்க்கும் தொடர்வரியாயை தொண்டனேன் தொடருமா தொடரே. மடங்களாய கனகன் மார்புகேண்டானுக்கு அருள் புரி வல்லலே மருளார். இடங்கொள் முப்புறம் வெந்தவிய வைதிக தேரேறிய ஏறு சேவகனே. அடங்கவள் அரக்கன் அருள் திரை வரைக்கீழ் அடர்ந்த பொன் அம்பலத்தரசே. அடங்கவள் அரக்கன் அருள் திருவரைக்கீழ் அடர்ந்த பொன்னம்பலத்தரசே. விடங்கொள் கண்டத்தெம் விடங்கனே உன்னை தொண்டனேன் விரும்புமா விரும்பே. மறைகளும் அமரர் கூட்டமும் மாட்டாது அயன் திருமாலோடு மயங்கி முறை முறை முறையிட்டு ஓர்வரியாயை மூர்கனேன் மொழிந்த புன்மொழிகள். அரைகளல் அரண் சேர் அறிவிலா வெறுமை சிறுமையில் பொறுக்கும் அம்பலத்துள் நிறைதரு கருணா நிலையமே உன்னை தொண்டனே நினையுமா நினையே. நினைதரு கருணா நிலையமே உன்னை தொண்டனே நினையுமா நினையே. தொண்டனே நினையுமா நினையே. திருச்சிற்றம்பலம்.